வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்கள் வழங்கிய மாபெரும் பொக்கிஷமான எளிய முறை உடற்பயிற்சியின் கால் பயிற்சியின் நன்மைகள் பற்றி இந்த காணொளியில் பார்க்க இருக்கின்றோம். நம் உடம்பை இங்கும் அங்குமாக தூக்கிச் செல்வதற்கும் ஓடுவதற்கும் மிக மிக உதவியாக இருப்பது எது என்று பார்த்தால் இந்த கால்கள்தான். இந்த கால்கள் இல்லை என்றால் என்ன ஆகும் நினைத்து பாருங்கள். சும்மா படுத்த படுக்கையாத்தான் இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட கால்களுக்கான பயிற்சி தான் இந்த கால் பயிற்சி. நிலை ஒன்று, தண்டாசன நிலையில் அமர்ந்து கொண்டு கைகளை வாத்து பொசிஷன் வைத்து கால்களை உட்புறமாக ஐந்து முறை குவிக்கின்றோம். இந்த நிலையில் கைப்பயிற்சியில் சொன்னமல்ல அந்த ரெண்டு வர்ம புள்ளிகள், உள்ளங்கை வெள்ளை வர்மம், தட்சிணைகால வர்மம் எகைன் மீண்டும் இயக்கம் பெறுகின்றன. இந்த நிலையில் லெக் மசில்ஸ் நன்கு இயக்கம் பெறுகின்றன. நிலை இரண்டு, அதே நிலையில் கைகளை வைத்துக்கொண்டு கால்களை ரைட் லெஃப்ட் ஐந்து முறை திருப்புகின்றோம். இந்த நிலையில் யூனிவர்சல் பால் ஜாயிண்ட் என்று சொல்லக்கூடிய ஆறு பால் ஜாயிண்ட், கைப்பயிற்சி நான்கு பால் ஜாயிண்டை லூப்ரிகேஷன் கொடுத்து விட்டோம். மீதி இரண்டு பால் ஜாயிண்ட் இந்த பயிற்சியின் மூலம் லூப்ரிகேஷன் கொடுக்கின்றோம். நேராக நிற்பதற்கு இந்த பால் ஜாயிண்ட் தான் மிகவும் உதவியாக இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, இந்த தொடை சதைகள் நன்கு பலம் பெறுகின்றன. வெரிகோஸ் வெயின் பிரச்சனை சரியாகும். நிலை மூன்று நான்கு, அதே நிலையில் கைகளை வைத்துக்கொண்டு வலதுபுறம் ஐந்து முறையும் இடதுபுறம் ஐந்து முறையும் திரும்ப வலதுபுறம் ஐந்து முறையும் கால்களை மொத்தம் பதினைந்து முறை சுழற்றுகின்றோம். இந்த பயிற்சியின் மூலம் கால் மூட்டுக்கள் நன்கு பலம் பெறுகின்றன. டோட்டல் பாடி வெயிட் எது தாங்குதுன்னா இந்த கணுக்கால் மூட்டு தாங்க. சரிங்களா? யோசிச்சு பாருங்க, நம்ம உடம்பு வெயிட் யோசிச்சு பாருங்க, நம்ம டோட்டல் பாடியோட வெயிட் தாங்கிறது இந்த ஏங்கல் போன் தாங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லைங்க, இந்த பக்கத்துல நாலு நரம்புகள் இருக்கு பாருங்க. அந்த இடத்துல இந்த நாலு நரம்புகள் நன்கு இயக்கப்படுவதால் பலம் பெறுகின்றன. நிலை ஐந்து ஆறு, ஃபுட் ரெஃபராலஜி, பாத அழுத்த பயிற்சி. நம் உடம்பில் மொத்தம் எழுபத்தி ரெண்டாயிரம் நரம்புகள் இருக்கின்றன. அவை முடிவடையக்கூடிய இடம் எது என்று பார்த்தால் உள்ளங்கைகளில், காதுகளில், தொப்புள் இவற்றில் பெரும்பாலான முக்கியமான நரம்புகள் கால் பாதங்களில் முடிவடைகின்றன. கால் பாதங்களை அழுத்தி விடுவதனால் நரம்புகள் மூலம் உள் உறுப்புகள் ஊக்கம் பெறுகின்றன.
இதை பேஸ் பண்ணித்தாங்க கோயில்களில் கிரிவலம் போக சொன்னாங்க, மாலை போடும்போது வெறுங்கால் நடக்க சொன்னாங்க. சரிங்களா? ஆன்மீகத்திலும் அறிவியலை மறைத்து வைத்தார்கள் நம் முன்னோர்கள். இப்போ கூட பாருங்க, செப்பல், மேட்டு, இதுக்கு தனியாக சொல்லித்தர்றதுக்கு எத்தனையோ பயிற்சி மையங்கள் தனியாக இருக்குங்க. சரிங்களா? இதை காரணமாக மற்றவரோட செருப்பை போடக்கூடாதுன்னு சொன்னாங்க. காரணம் என்னன்னா, அதாவது அவர்களுடைய கால் தகுந்தாற் போல அதன் ஷேப் அமைந்துவிடும். அதை நாம் அணிவதால் சில உள்ளுறுப்புகள் நெகட்டிவாக தூண்டப்படுவதனால் பல ஒவ்வாத பிரச்சனைகள் வரக்கூடாது என்பதற்காகத்தான் மற்றவங்க செருப்பை போட வேணாம்னு சொன்னாங்க. முதல்ல பாருங்க, பெருவிரல் அழுத்தி விடுறோம். தலைப்பகுதி நரம்புகள் முடிவடையக்கூடிய இடம், பிட்டியூட்டரி சுரப்பி, பீனியல் சுரப்பி, கழுத்து, அடுத்தது கழுத்து கீழே, அடுத்த இருவர்கள் கண்களுடைய நரம்புகள் முடிவடையக்கூடிய இடம், அடுத்த இருவர்கள் காதுகளுடைய நரம்புகள் முடிவடையக்கூடிய இடம், அடுத்ததாக கழுத்து பகுதி, கைப்பகுதி, தோள்பட்டை, இரைப்பை, கல்லீரல், கணையம், பெருங்குடல், சிறுகுடல், மலக்குடல், சிறுநீர்ப்பை, கீழ்ப்பகுதி, டோட்டலாக ஒரு இடம் விடாமல் நல்லா அழுத்தி விடுவதனால் உள்ளுறுப்புகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. சரிங்களா? அடுத்ததாக ஓரப்பகுதி அழுத்த விடுறோம். ஓரப்பகுதி பாருங்க, தண்டுவட பகுதி. தண்டுவட பகுதி எப்படி இருக்குது பாருங்க, ஃபைனல் கார்டு அந்த மாதிரியே இருக்குது பாருங்க. இதை அழுத்தி விடுவதனால் தண்டுவட பகுதி நன்கு ஊக்குவிக்கப்படுகின்றன. இதனால் என்ன ஆகும்னா பேக் பெயின் பிரச்சனை குறையும். சரிங்களா? மேலே ரெண்டு விரல் அழுத்தும் போது கீழேயும் நாலு நாள் நாலு விரல் நாலு நாள் எட்டு விரல் அழுத்துறதுனால கீழே பித்தப்பை நரம்புகள் முடிவடையக்கூடிய இடம் இருப்பதனால் பித்தப்பை ஊக்குவிக்கப்படுகின்றன. பித்தப்பையில் கல் வராமல் தவிர்க்கப்படலாம். பித்தப்பை நீக்குவது தவிர்க்கப்படும். ஜீரண சக்தி நன்றாக இருக்கும். மேலும் பித்தப்பை சார்ந்த பிரச்சனைகள் தீரும். நிலை ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்துல பாருங்க எத்தனை வர்ம புள்ளிகள் ஈர்க்கப்படுகிறதுன்னு. குதிங்கால் வர்மம், உப்பு குத்தி வர்மம், கண் புடைச்சல் வர்மம். கண் புடைச்சல் வர்மம் வந்து கேட்ராக்ட் பிரச்சனையை தீர்க்கக்கூடியது. பாதங்கால் வர்மம், சுண்டிகை வர்மம், அதாவது மயக்கத்தை தெரிவிக்கக்கூடிய புள்ளி, விரக்தி அடங்கல், உள்ளங்கால் வெள்ளை வர்மம். அதாவது இந்த வர்ம புள்ளி வந்துங்க சைலண்ட் ஹார்ட் அட்டாக் வருவதை தடுக்கக்கூடிய புள்ளி. கீழே பாருங்க, கொஞ்சம் கீழே துணை வர்மம், முத்துத்தாரை வர்மம். சரிங்களா? கடைசியாக இருப்பது மலச்சிக்கலை போக்கக்கூடிய வர்ம புள்ளி. இந்த இடத்துல பாருங்க, இது சக்தி வர்மம், சக்தி கூர் அடங்கல். சரிங்களா? இந்த வர்ம புள்ளி ஆண் பெண் இருபாலருக்கும் அதிகமான நன்மைகளை தரக்கூடிய வர்ம புள்ளி. சரிங்களா? பெண்களுக்கு பாருங்க, கர்ப்பப்பையில் ஃபைராய்டு கட்டி வராமல் கட்டுப்படுத்தும். P C O D problem, P C O S, chocolate cyst, irregular period, மாதவிடாய் பிரச்சனைகள் தீரும். மோனோபாஸ் டைமில் அதிக உதிரப்போக்கு வருவதை தவிர்க்கப்படும். அதிகப்படியான வயிற்று வலி தீர்க்கப்படும். நீர்க்கட்டி தவிர்க்கப்படும். ஆண் பெண் இருபாலருக்கும் குழந்தையின்மை பிரச்சனை நீங்கும். ஆண்களுக்கு பாருங்க, விந்து அணுக்களின் எண்ணிக்கை குறைவாக இருந்தால் அந்த பிரச்சனை சரி செய்துவிடும். ஆண் குறியின் விரைப்புத்தன்மை கம்மியாக இருந்தால் மொடிலிட்டி செய்துவிடும். விரைவாதம், விரை வீக்கம் போன்ற பிரச்சனைகளை தீர்க்கும். வெரி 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 இம்பார்ட்டண்டான புள்ளிங்க. அடுத்ததாக கணுக்காலை சுற்றி அழுத்தி விடுறோம். கணுக்காலை சுற்றி தேய்ச்சி விடுறோம். எலுமிச்சை மலை சுற்றுற மாதிரி ஐந்து முறை ஐந்து முறை தேய்ச்சி விடுறோம். அப்படி விடுவதனால் கணுக்கால் மூட்டை சுற்றி நாளமில்லா சுரப்பிகள், sexual gland, adrenal gland, pancreas gland, thymus கிளைண்டுன்னு சொல்லி அஞ்சு கிளைண்டுகள் நன்கு ஊக்கம் பெறுகின்றன. சரிங்களா? ஆண்களுக்கு பாருங்க, புராஸ்டேட் வீக்கத்தை கட்டுப்படுத்தும். ஐம்பது வயதிற்கு மேல் யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வரும், அதாவது அடிக்கடி சிறுநீர் கழிக்கும் எண்ணம், அந்த பிரச்சனையை சரி செய்யும். எண்டோகிரைன் சிஸ்டம் இருக்கக்கூடிய உறுப்புகள் நன்றாக ஊக்கம் பெறும். அது மட்டும் இல்லைங்க, தலைவலி, தலை கிறுகிறுப்பு, தூக்கமின்மை, கவலை, மன அழுத்தம், மனநோய்கள், கணுக்கால் வலி, வலிப்பு நோய்கள், கால் வலி, முதுகு வலி, கணுக்கால் வலி ஆகிய நோய்கள் குணமாகும். கால்களுக்கு பலம் கிடைக்கும். கால்களுக்கு தேவையான ஆற்றல் கிடைக்கும். இந்த கழுக்கானமத்தை சுற்றி அவ்வளோ ஒரு நன்மை இருக்குதுங்க. அதனால தான் பெண்களுக்கு கொலுசுமு, ஆண்களுக்கு தண்டைன்னு அணி சொன்னாங்க. சரிங்களா? இது பண்ணும்போது எந்த பிரச்சனையும் இல்லைங்க. இப்போ பாருங்க, ஆண்களெல்லாம் அது போடாதனால ஆண்களுக்கு கிட்னி ப்ராப்ளம், விரை வீக்கம், எத்தனையோ பிரச்சனை வந்துட்டுருக்கு பார்த்தீங்களா? சரிங்களா? இதே மாதிரி தாங்க இந்த மெட்டி போடுற பழக்கம்னு வந்ததுக்கு காரணமே இது அதனால தான். இது எப்போ மெட்டி போடுறாங்கன்னா கல்யாணத்துக்கு அப்புறம் தானே மெட்டி போடுறாங்க. கல்யாணத்துக்கு அப்புறம் கர்ப்பப்பை சார்ந்த வர்ம புள்ளி அந்த இடத்துல இருக்குதுங்க. சரிங்களா? அந்த மெட்டி போடும்போது அந்த வர்ம புள்ளி ஊக்குவிக்கப்படுவதனால் கர்ப்பப்பை நன்கு பலம் பெறுகின்றன. அதுக்காகத்தான். சரிங்களா? அருணா கயிறு போடுறது என்னன்னா அங்கே நாலு வர்ம புள்ளிகள் இருக்குது. சரிங்களா? அந்த வர்ம புள்ளிகள் இயக்கப்படுவதற்காக, அதாவது குடல் இருக்கிற பிரச்சனை வராது, விரைவாக விந்து வெளிவருதல் பிரச்சனை வராது. அதுக்காகத்தான் அருணா கயிறு போட சொன்னது. கையில் கயிறு கட்ட சொன்னது எதுக்குன்னா, கையில் வந்து கயிறு கட்டும்போது அந்த இடத்துல இருக்கிற வர்ம புள்ளிகள் தூண்டப்படுவதனால் பயம் அப்படிங்கிற உணர்வு இருக்காது. பெண்கள் ஏன் தாலி கட்டுறாங்கன்னா, அந்த காலத்துல ஆண்கள் வந்து வெளியே போயிடுவாங்க, பெண்கள் தனியாக வீட்டில் இருப்பாங்க. சரிங்களா? அந்த தாலிங்கிற போது அந்த இடத்துல என்னன்னா படுற இடம் வந்து அநாகத சக்கரம் இருக்குதுங்க. அந்த அநாகத சக்கரம் நன்கு வேலை செஞ்சதுன்னா பயம்ங்கிற உணர்வு வராது, மனோதைரியம் அதிகமாக கிடைக்கும். அதுக்காகத்தான் பெண்களுக்கு தாலிங்கிறது ஒன்று கொண்டு வந்தாங்க.
அடுத்ததாக கால் விரல்களை நல்லா கவ்வி பிடித்து கீழ் நோக்கி ஐந்து முறை, மேல் நோக்கி ஐந்து முறை, திரும்பவும் கீழ் நோக்கி ஐந்து முறை சுத்தும் போது மூன்று உயிரிடங்கள் மீண்டும் ஆக்டிவேட் ஆகின்றன. அந்த ஏங்கிள் போன்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த போன் வந்து மீண்டும் நல்லா லூப்ரிகேஷன் ஆகுது. அடுத்ததாக தசை பகுதியை அழுத்தி கொடுக்குறோம். தசை பகுதியை கீழிருந்து மேலாக மட்டும் அழுத்தி கொடுக்கும்போது அந்த இடத்துல கொம்பேறி அடங்கல், கொஞ்சம் கீழே மண்ணை அடங்கல் அப்படின்னு சொல்லி ரெண்டு வர்ம புள்ளிகளும் மொத்தம் ஐந்து வர்ம புள்ளிகள் இயக்கம் பெறுகின்றன. இந்த ஐந்து வர்ம புள்ளிகள் இயக்குவதனால் பிரெயின் செல்கள் ஊக்கம் பெறுகின்றன, லங்ஸ் உள்ள பிரச்சனையை தீர்கிறது, அதிக வேலை பளுவினால் ஏற்படும் அசதி நீங்குகிறது, உடலில் சக்தி குறைபாடு நீங்குகிறது. அதாவது எனர்ஜியை உடலுக்கு அனுப்புவதற்காகத்தான் கீழிருந்து மேலாக மட்டும் அழுத்தி கொடுக்குறோம். சரிங்களா? அடுத்ததாக நிலை ஏழு, வஜ்ராசனம் போட்டுக்கிறோம். Kidney massage. இந்த நிலையில கைகளை மேலிருந்து கீழாக நல்லா அழுத்தி கொடுக்கறனால பாருங்க, இந்த கிட்னியில் பாருங்க, கிட்னியில் your urine அதிகமாக போகலைன்னா அது வந்து உப்பாக மாறி நின்றுக்குங்க. அந்த உப்பு வந்து தான் பின்னால் கல்லுன்னு சொல்கிறோம். சரிங்களா? இந்த யூரின் பைப் இப்படி தாங்க இருக்குது. அப்படி இருக்கும்போது அதில் ஸ்டக்காகி நின்று இருந்ததுன்னா நம்ம நல்லா மேலேருந்து கீழாக நல்லா அழுத்தி கொடுக்கறனால அது அப்படியே கீழே வந்து இந்த யூரின் டேங்கில் வந்துருங்க, சிறுநீரக பையில் வந்துரு. சிறுநீரக பையில் வந்ததுக்கப்புறம் சிறுநீர் வழியாக வெளியே வந்துடும். சரிங்களா? அப்போது கிட்னியில் கல் வர்ற பிரச்சனை தவிர்க்கப்படுகிறது. அது மட்டும் இல்லைங்க, முதுகெலும்பை நன்கு வருடி விடுவதன் மூலமாக அதிலிருந்து புறப்படக்கூடிய நரம்புகள் ஊக்குவிக்கப்பட்டு கிட்னி நன்கு பலம் பெறுகின்றன. மேலும் தினமும் கால் பயிற்சி செய்பவர்களுக்கு நாற்பது நிமிடங்கள் நடைப்பயிற்சி செய்வதற்கான என்ன பலன் கிடைக்குமோ அதே பலன் முழுமையாக கிடைக்கும். இந்த பயிற்சியின் மூலம் கால்கள் பலமடைகின்றன. கீழ்வாதம், கணுக்கால் வீக்கம், முழங்கால் வலி, குடைச்சல், நரம்பு வலி இருந்தால் குணமடைந்துவிடும். திரும்பவும் வராமல் தடுக்க தவிர்க்கப்படும். நிலை ஏழின் மூலம் மூத்திரைக்காய் மற்றும் அடிவயிற்று பகுதியின் இயக்கம் நன்கு அமைகிறது. இருதயம், சுவாசப்பைகள், குடல், மூளை சுரப்பிகள் போன்றவை நரம்பின் மூலம் ஊக்குவிக்கப்பட்டு நன்கு சுறுசுறுப்புடன் இருக்க உதவுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் வீடியோவுக்கு லைக் செய்துவிட்டு வேதாத்திரிய தென்றல் என்ற சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.